அன்புள்ள தமிழ் மக்களே, இன்னொரு வார்த்தை, அகத்திக்கீரையுடைய என்னென்ன குணங்கள் அடங்கியிருக்குங்கன்னு மக்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த அகத்திக்கீரையை நல்ல முறையில் அரிசி தண்ணி இருக்குது, அரிசி கழுவுற தண்ணி, அந்த தண்ணியில் எடுத்து நல்லா அலசி போட்டு அதே தண்ணியில் அரிசிக்கு அது போட்டு வேக வைக்கணும். வேக வைக்கும்போது அதில் சேர்க்க வேண்டியது கொஞ்சம் மிளகு, சின்ன வெங்காயம், ஜீரகம் போட்டு வேக வைக்கணும். வெந்த பிறகு அதில் தேங்காய் பாலை நல்லா பிழிஞ்சு அதை ஊற்றி அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு குடற்புண்ணு குணமாகும். குடற்புண்ணு குணமாகுவது அது உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட முடியவில்லை என்று சொன்னால் இதே அகத்திக்கீரையை அவிச்சு கொஞ்சம் சின்ன வெங்காயம் மிளகெல்லாம் போட்டு சாப்பிட்டு வரலாம். அதுவும் உங்களுக்கு முடியுதுன்னா, அந்த மாதிரி இல்லை முடியுதுன்னு சொன்னால் கடையில் போனால் இந்த அகத்திக்கீரை பவுடர் கிடைக்கும். அந்த பவுடரை வாங்கி காலையில் ஒரு ஸ்பூன், சாயந்தரம் ஒரு டீஸ்பூன், ஒரு தினம் 2 வேளை அதை சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு குடற்புண்ணு குணமாகும். இவ்வளோ அருமையான தகுதி உள்ள பொருள் தான் அகத்திக்கீரை. நன்றி, வணக்கம்.